இன்று பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் பொதுக்குழு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட பதினொன்று தீர்மானங்கள் இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்கள் வாயிலாக மக்கள் கோரிக்கைகளையும் நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறோம். ஒன்றிய அரசும் தமிழக அரசும் நிறைவேற்றி தரும் என்று இந்த நேரத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இன்னைக்கு நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் வந்து இந்த நாட்டில் வந்து அமைதி நல்லிணக்கம் வளர வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு நல்லிணக்க ஆட்சியாக அனைவருக்கும் அனைத்தும் என்ற திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் அவர் சகோதரத்துவத்தை உயர்த்தி பேசி கொண்டிருக்கின்றார். அதற்காக வேண்டி பல்சமய நல்லுறவு இயக்கம் திராவிட முன்னேற்ற கூட்ட கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து தமிழகம் முழுவதும் நாற்பது தொகுதியிலும் பிரச்சாரம் செய்வதென இந்த கூட்டத்தில் நிறைவேற்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி திராவிட மாடல் ஆட்சியிலே முப்பத்தாறு ஆட்சி பொறுப்பேற்று முப்பத்தாறு மாதங்களிலே ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஆறாயிரத்தி நூற்றி எழுபது ஏக்கரா மீட்ரு ரூபாய் மதிப்பு ஐயாயிரத்தி நூற்றி எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான கோயில் சொத்துக்களை மீட்டிருக்கிறார்கள். பதினேழாம் தேதி சென்ற மாதம் சென்னையிலே அனைத்து இஸ்லாமியர்கள் அழைத்து இஸ்லாமியர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது எங்க என்று கேட்டார்கள். அப்பொழுது நாங்கள் எல்லாம் சிறுபான்மை மக்களுக்கு கல்வியிலே, மசூதி கட்டுவதிலே, சர்ச்சு கட்டுவதிலே பல இடர்பாடுகள் எல்லாம் இருக்குது என்று சொன்னோம். உடனடியாக அந்த இடர்பாடுகளை எல்லாம் நீக்கி கல்விக்கு கட்டணங்களை உயர்த்தி கொடுத்து ரூபாய் பத்து கோடி பள்ளிவாசல் சர்ச்சு புனரமைப்புக்காக பத்து கோடி ரூபாய் கொடுத்தார். அது பொதுவான அரசாக, நல்லிணக்க அரசாக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்காக வேண்டியும் இந்த நேரத்தில் இந்த பொதுக்குழு கூட்டத்திலே நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த நாட்டில் வந்து நூற்றி நாற்பது மக் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் தெரியும், இந்த நாட்டில் பத்தாண்டு காலமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் இப்பொழுது பேசினாரே, என்ன உடை உடுத்த வேண்டும், என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் இனி ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் அதை கட்டுப்பாடு விதித்து விடுவார்கள் என்று சிறுபான்மை மக்கள் மட்டுமல்ல பெரும்பான்மை மக்கள் மக்களுக்கே அச்சம் ஏற்படுகிறது. இந்த கூட்டத்தில் நாங்கள் விவாதிக்கப்பட்டது, இந்த ஆட்சி வரக்கூடாது, மத்திய ஒன்றிய அரசு மக்களுக்கு விரோதமான சட்டங்களை ஏற்றி பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலையெல்லாம் உயர்த்தி ஏழை நடுத்தர மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அரசாகத்தான் இந்த பத்தாண்டு காலமாக மத்திய பாஜக அரசு இருக்கிறது என்பதையும் விவாதித்திருக்கோம். எப்பொழுதுமே திமுக கூட்டணி அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட ஆட்சிகள் தான் வந்து தமிழகத்தில் வந்து இருந்திருக்காங்க. இந்த வளர்ச்சி என்பது வந்து என்ன சாதாரண வளர்ச்சி இல்லை. இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் வளர்ச்சி இல்லாத தமிழகத்தை வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்குது. அந்த மாநிலத்துக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் போய் சென்று பார்த்தால்தான் தெரியும், நாம் கல்வியிலே, அடிப்படை வசதிகளிலே, அனைத்து தொழில் வளர்ச்சியிலே, அனைத்து துறைகளிலும் நாம் முன்னேறி இருக்கிறோம். இந்தியா.